ஹாய் வீவர்ஸ், ரோகிணிக்கு எவ்வளோ தான் பட்டாலும் ரோகிணி திருந்த போகிறது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் வந்து மீனா வந்து எவ்வளோ தான் வந்து நல்லவங்களாக தான் இருக்காங்கன்னு சொல்லி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து மீனாவின் வாழ்க்கை டோட்டலாக க்ளோஸ் பண்ணுறாங்க ரோகிணி. அது மட்டும் இல்லாமல் ரோகிணி வச்ச செக் அப்படி என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்க்கலாமா? சூப்பரான அப்டேட் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது வந்து ரோகிணி ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து குடும்பத்தோட உண்மையை சொல்லாத மீனான்னு சொல்லி கெஞ்சுறாங்க. மீனா என்ன முடிவெடுக்கிறாங்க பார்க்கலாம். மீனா குடும்பத்தோட உண்மையை சொல்ல வேண்டும் என்று சொல்ல ரோகிணி வேண்டாம் என்று சொல்லி கெஞ்சுகிறார். மறுபக்கம் என்ன மீனாவையும் காணவில்லை என்று சொல்லி முத்து நான் போய் கூட்டிட்டு வரேன் என்று சொல்லி பாட்டி நீ வேண்டாம் விஜயா போய் கூட்டிட்டு வரட்டும் என சொல்கிறார். உடனே கொஞ்ச நேரத்தில் மீனா வெளியில் நின்று கொண்டிருக்கும் விஜயா வந்து இன்னொரு நேரம் என்ன பண்ணிக்கிட்டு இருந்த என கேட்டு குளத்தில் கூட்டம் அதிகமாக இருந்தது சொல்லி சமாளிக்கிறார். உடனே ரோகிணி எங்கே என்று கேட்க மீனா பார்க்க எதிரில் ரோகிணி வருகிறார். ஆனால் மீனா ரோகிணி பார்த்து முறைத்து கொண்டே இருக்க விஜய் ரோகிணியிடம் பாசமாக எங்கம்மா போயிருந்த என்று சரி வயிறு சரியில்லைன்னு சொன்னாங்க, இப்போ பரவாயில்லையா என்று கேட்டு அழைத்து செல்கிறார். பிறகு பூஜை தொடங்க மீனா ரோகிணி பார்த்து முறைத்து கொண்டே இருக்கிறார். பிறகு தான் உண்மையை சொல்லக்கூடாது என்று அப்படி சொன்னால் நானும் கிறிஸ்து குளத்தில் விழுந்து தற்கொலை பண்ணிக்கொள்வோம் என்று சொல்லியதுதான் மீனா விஷயத்தை சொல்லாமல் இருப்பது தெரிய வருகிறது. பிறகு பூஜை நல்லபடியாக முடியும் அனைவரும் ஆசீர்வாதம் வாங்குகிறார்கள். பிறகு பாட்டி எனக்கு பேர பசங்க இருக்காங்க, ஆனால் பேத்திகை இல்லை என்று கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தேன், ஆனால் இப்போ எனக்கு 3 பேத்தின்னு இருக்காங்க என்று சந்தோஷப்பட பேச அண்ணாமலை இதுக்கு மேலே என் குடும்பத்தில் என்னமா வேணும் சந்தோஷம் இருக்குது, பசங்க மருமக இருக்குது போதும் என்று சொல்லி மீனா ரோகிணி பார்க்கிறார். பிறகு அங்கிருந்து அனைவரும் கிளம்ப பார்த்து மீண்டும் அந்த சிரித்து கொண்டிருந்த நபர் மர்ம நபர் வந்து சிரித்து கொண்டே இருக்க அனைவரும் அதிர்ச்சி அடைகிறார்கள். வச்சிருந்த மூட்டையை கிழிஞ்சு போயிருச்சு என்று சொல்ல ரோகிணி அதிர்ச்சி அடைய மீனா ரோகிணியை பார்க்கிறார். பூட்டி பூட்டி வச்ச ரகசியம் உடைஞ்சு போயிருச்சு, ஒரு நல்ல மனசு கிட்ட ஒன்று தெரிஞ்சு அது இப்போ மறைச்சிருச்சு வச்சிருச்சு என்று சொல்லிக்கிட்டு அதற்கு அண்ணாமலை தட்டில் பழங்குடன் இருக்கும் ரவியிடம் இதில் ஏதாவது எடுத்து சொல்லு ஒரு பழத்தை எடுத்து மனோஜிடம் கொடுக்கிறார். எனக்கு எது கொடுக்கிற என்று கேட்க கையேந்தி போவது தான் கிடையாது நீதான் என்று சொல்கிறார். உடனே மனோஜ் அந்த பழத்தை வாங்கி கொள்ள அவர் சிரித்து கொண்டே சென்று விடுகிறார். உடனே அண்ணாமலை முத்துவே வாழை இலை வாங்கி அனுப்பிவிட்டு அனைவரும் வீட்டுக்கு கிளம்பினார். ரோகிணி அம்மா என்ன சொல்கிறார், முத்து என்ன செய்ய போகிறார் என்பதுதான் எபிசோடாக கிளைமேக்ஸாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து ரோகிணி வந்து மீனா வந்து பிளாக்மெயில் பண்ணுறாங்க. நீ ஏதாவது வந்து அப்படி குடும்பத்தில் இருக்கவங்கள்ட்டையோ இல்லை முத்துக்கிட்டேயோ நீ ஏதாவது உண்மையை சொன்னேன்னா கண்டிப்பாக வந்து நானும் கிறிஸ்தும் வந்து நாங்கள் செத்து போயிடுவோம், 2 பேரும் உயிரோடையே இருக்க மாட்டோம், 2 பேரும் வந்து நாங்கள் செத்து போயிடுவோம், அப்படி கண்டிப்பாக வந்து செத்து போகிறதுக்கு வந்து நீ தான் காரணமாக இருப்ப, அது மட்டும் இல்லாமல் கிறிஸ்தும் நானும் செத்து போயிடுவோம்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டு வந்து ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க நம்ம மீனா. எதுவுமே சொல்லாமல் வந்து அப்படியே அமைதியாயிடுறாங்க. அமைதியாகிறது மட்டும் இல்லாமல் வந்து இந்த சாமியார் வந்து இதெல்லாம் உனக்கு தேவையே இல்லாத மீனா மாதிரி சொல்லிட்டு போவார். அதுக்கப்புறம் முத்துக்கிட்ட வந்து மீனா வந்து இந்த விஷயத்த சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களான்னு சொல்லி தான் ஹைலைட்டான எபிசோட்லாம் போயிட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.